சோதரம் ஆவியானவரே உமக்கு சோதரம் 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 அப்பா சோதரம் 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 அப்பா பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றியப்பா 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 அப்பா உமக்கு நன்றி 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 என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, நன்றி ஏசோ ராஜா, நன்றி ஏசோ ராஜா, உமக்கு நன்றி ஏசோ ராஜா, நன்றி ஏசோ ராஜா. கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. அடைக்கலமே கேடயமே நன்றி ராஜா, அடைக்கலமே கேடயமே நன்றி ராஜா, அன்பே என் ஆறுதலே நன்றி ராஜா, அன்பே என் ஆறுதலே நன்றி ராஜா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, அப்பா உமக்கு நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கினீரே, சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கினீரே, சுகம் தந்து இதுவரை தாங்கினீரே, சுகம் தந்து இதுவரை தாங்கினீரே, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. ஊழியம் தந்தீரே நன்றி ராஜா, ஊழியம் தந்தீரே நன்றி ராஜா, உடனிருந்து நடத்தினீரே நன்றி ராஜா, உடனிருந்து நடத்தினீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, உமக்கு நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, உமக்கு நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு கோடி சோதனைகளை ஏறெடுக்கிற ஆண்டவர். இந்த கூட்டம் ஆரம்பம் முதல் முடிவறிந்த ஆண்டவரே, நீங்கள் வந்தப்பா இந்த கூட்டத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்பா சோதரம், இந்த கூட்டத்தில் நடத்துகிற சோதரம் பாஸ்டர் இம்மானுவேல் அவர்களுக்காகவும் அவருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியம் செய்யுங்க. கூரகம் கூட்டம் ஆரம்பம் முதல் முடிவறிந்த ஆண்டவர் நீங்கள் இந்த இடத்துல வாங்கப்பா. சோதரம் ஆண்டவரே, எடுக்கிற எல்லா காரியங்களையும் உங்களுடைய பிரசன்னம் மாத்திரம் இந்த இடத்துல வந்து அப்பா அக்னியாய் நீர் அப்பா சோதரம் சோதரம் எல்லா காரியங்களும் கர்த்தர் நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். உம்மை நாங்கள் அழைக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவர் பலமாய் இறங்கி இந்த நாளில் கிரியை செய்யுங்கப்பா. ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழின் படி ஆண்டவரே, கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று சொல்ல வேசும்படி ஆண்டவரே. அப்பா அந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க, பெரிய பெரிய காரியங்கள் செய்யுங்க அப்பா. சோதரம் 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 ஆண்டவரே. அப்பா அப்படி நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. நீர் அப்பா பெருகணும் ஆண்டவரே, நாங்கள் சிறுகணும் ஆண்டவரே. உடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். எல்லா கனம் துதி மகிமை எங்கள் அப்பா அவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.